அழிந்ததம்மா அழிந்ததம்மா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
இவ கிடக்கிற மானு கிட்ட பொண்ணு. டேய் இங்க பாரு, என்ன பார்த்து தாசி வேசின்னா நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ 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 லோ.
அது
ஏய் நான் யாரு? நான் ஒன்னா நம்பர் லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி லோ பரி. என்னடா
நீ ஒன்னா நம்பர் பச்சை தவுளியா, நான் டாப்பர்.
நீயே நீயா நீ யார்? நீயா ஆசை தான் காட்டணும் உனக்கு. கல்புரம் தான் வச்சு மேல இருந்து கீழே வரைக்கும் காமிக்கணும். ஏன்டா அடி அந்த மாதிரி படிமா, ஒரு நாள் படியாது.
முடியாது. ஆஹா, மயில மயில என்ன இறக்கு போடுமா?
புடி போடுமா.
ஏமா மயிலுக்கு தமிழ் தெரியாதுமா.
ஏன் அப்ப இங்கிலீஷ் தெரியுமா?
கீழே போட்டு நம்ம தான் புடிச்சி இசுக்கணும்.
என்னத்த ஆ குட்டி நல்லா சொல்ற நீ.
மயில் இறங்கு. ஆ ஏன் என்ன
இந்த புடி அவளை சாத்திர சாத்திர உங்களை வந்து ஓடணும். அவளை பார்த்து ஏய் போடியே போட்டு போடியே சாத்திர அவளை சாத்திர
ஆ அம்மா இப்ப பாரு, நான் அடிக்கிறேன் இல்ல அண்ணின்னு வந்து உன் காலில் உயில என் பேர் டாப்பர் இல்லை.
ஓடணும். சரி சீக்கிரம் ஆகட்டும்டா.
வாய்ந்தா அம்மா சைலண்ட் அம்மா மூத்திராய்க்கியா மூத்திராய் காது கேக்குதா? நான்
முத்தழகிடா கட்டிட்டா.
இரண்டு தேவடியா அம்மா முத்தாய்க்கியா அண்ணி அண்ணின்னு கூப்பிடு.
சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டியா? எங்கன்னா ஓட்டுரு ஓட்டுறியா ஓட்டுரு
என்ன சொல்ற?
சொல்றேன் சொல்றேன். எங்கன்னா ஓடி எங்கன்னா போய் பாய்ச்சிக்குமா. ஏன் இந்த தேவடியா ஓத வாங்கி கிடக்குறேன்? இந்த கம்பெனி இருக்காதுமா, எங்கன்னா போய் பாய்ச்சிக்குமா போமா. இந்த தேவடியால ஏமா ஓத வாங்கி
எங்க போறாளா? ஏய் ஏய் எங்க போற நீங்க? வா, இங்கேயே தோண்டி பதிப்பேன். எங்க போற? என்ன போலாமா?
கார காலமா இது
அவன் சொன்ன நீ போலாமா? போலாமா? எங்க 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 போவ? எங்க போவ?
கனவுல கனவுல
போகக்கூடாது, போவே போ போகக்கூடாது. ஏன் போவே போ போகக்கூடாது. இங்கே தான் சாவணும். சாவர வரைக்கும் இங்க தவிர எங்க தக்காளி சேர்த்து
நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் சொல்றேன். ஏய் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்
போடு போடுற
சொல்றேன்.
ஆடுறா போடுறா நல்லா அடிக்கிறடா. ஆம்பளை தான் பழகுது. யார் அடிச்ச?
அம்மாடா எப்படியா பார்த்தா சூத்துக்கத்தெல்லாம் தூக்கி
யார் அடிச்ச சொல்லு பாப்போம். யார் அடிக்கிற? யார் அடிக்கிற? யார் அடிச்ச?
ஐயோ நான் வேற நான் வேற ஆறு
யார் அடிச்ச?
உம்மால விட்டு கலக்கிட்டு பாரு, கலக்கி நானு. ஏய் வாயாங்க, என்ன பூம்பு இட்டிக்குது? ஏங்க ஒரு டியூப் லைட் சொரு இல்ல? ஆ எப்பா எங்க செட்டுக்காரர் எங்க காலை காய்ச்சிக்கிறாரு?
போக்கஸ் கட்ட சொல்லு. இல்ல யாரு அடிட்டானா?
ஆ
இறந்த பையா ஒரு நாட்டு மகாராணி கூட கிடையாது. யாரு அடிட்டானா? யார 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 அடிக்கிற? யார அடிக்கிற? யார?
காலை எடுத்துட்டு தேடியா?
நல்லா பழகுது.
ஆ உனக்கு நான் இருக்கும்.
சூடா தோசையை ஊத்தம் பழகுது.
ஆ பின்ன பின்ன சொஞ்சு விடான், எறும்பு கடிக்குது.
ம் என் தேள் டேப்பு கொடுத்தான். என்னத்துக்கு? ஆ எறும்பு அடிச்சு நான் வந்து டேய் ஆமா என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டா. இங்க வா. ஏய் யார் சம்பாதிச்சது?
என்னுடைய தாய் தந்தைகளை கைவிடுத்து போயிட்டாங்க.
ஆ இவங்க ஆத்தால இவங்க அப்பா முட்டி போட்டு உழைச்சி ஏர் ஓட்டி களை கட்சி நடு நடு சம்பாரிச்சாங்க. வாய் முடு.
கோத்தா ஏரி வேலைக்கு போய் சம்பாதிச்சாங்களா?
அத சொல்லு.
ஆ உங்க அப்பா கொத்தனாருக்கு போய் கொத்தனார் வேலைக்கு போய் பாண்டு பாண்ட கலவை சுமத்துக்கு சம்பாதிச்சானா? இல்ல உங்க ஒண்ணு சிட்டிங் வேலைக்கு போய் சம்பாதிச்சானா? யாரு கஷ்டடி இந்த செவடியா முந்தாடி கஷ்டம் காட்டு செவடியா. ஐயோ காட்டு நல்லா இந்த செவடியா முந்தாடி கஷ்டம். எத்தனை வைக்க போரு, எத்தனை சோப்பு தோப்பு, எத்தனை தயிர் தோப்பு, எத்தனை கரும்பு தோப்புல போடுங்க தெரியுமா செவடியா?
என்னத்த போட்டுங்க அந்த என்னத்த அதே சாக்கல தேவடியா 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 தேவடியான்னு சொல்லி மோளம் கட்டி ஊரு ஃபுல்லா பேசி போயிட்டு ஊரு ஃபுல்லா போயிட்டு.
என்னம்மா துணி துணி சொல்றேம்மா. மோ மோட்டர் இருக்கிற துணி தோப்பியா?
டேய் ஆடா டேய் பாரு, இங்க பாரு.
நல்லா தோட்டியா நான் நச்சாடுறீங்க.
அவளை என்ன பண்ண தெரியாது வாங்கு. ஏய் கழட்ட முடியுமா முடியாதா?
கட்டி கொடுத்துருண்டி, என்ன சித்திரவதை செய்யாத, கட்டி கொடுத்துருண்டி.
கழட்டு கழட்டு கழட்டுடியா கழட்டு.
அடி பாவி, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடும்.
வாங்கடா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
உடைந்த பானை சோறு
எப்படி எப்படியா?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வில் இருந்ததம்மா இருந்ததம்மா.
ஏய் கழட்டியா கழட்டியா?
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வில் இருந்ததம்மா இருந்ததம்மா. இறைவன் செய்த சதியினாலே எனது வாழ்வு அழிந்ததம்மா அழிந்ததம்மா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
இராணி தேவடியா வேர்சலம் விட்டு கச கச கசன்னு இருக்காதே, அதுதான் விசிறி விடுறேன் நானு.
எங்கடா எங்க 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 வித்துற?
போக்கஸ் முடிச்சுட்டு போறேன். எப்படி வா
எங்கடா வித்துருவாங்க?
இன்னும் அள்ளு பறக்குது உள்ள இருந்து.
நெல்லு போட்டு ஏறி சொல்றேன் உள்ளே. ஏய் அது கழட்டியா?
கட்டி கொடுத்துட்டு எல்லாம் வாங்கிக்கம்மா.
டேய் பாத்தியா?
எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குதும்மா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு.
இந்த நெட்டாமே எல்லாம் இருக்குதும்மா, எல்லாம் இருக்குது.
ஏய் ஏய் என்ன பண்ற?
திங்காம வரி வண்டி டிவி கட்டு முடிஞ்சு போச்சு. டிவி கடைக்காரன் வீட்டான வந்து போன் பண்ணா வெள்ளிக்காம அன்னைக்கு இது எட்டு மணி சேட்டு கடையில் ஓம் சக்தி கடையில் வச்சு நாளைக்கு எப்படியாவது டிவி கட்டணும் நானு.
என்ன கல்லப்பா இருபது பாக்கெட்ல என்னப்பா மொத்தத்துக்குது பாக்கெட்ல என்ன என்ன என்னடா இரா பழக்கம் திருட்டு பழக்கம் எதுவும் வரும்.
ஒன்றும் இல்லைம்மா, மொத்தம் மொத்தம் இருக்குது பாருமா, இது இருக்குது பாருமா. இதுதான் பாக்கிட்டா?
என்ன கேட்ட?
வண்டி டிவி கடைக்கார தீக்காவே வண்டி தூக்க போறேன்னா நான் பிளண்டர் பிளஸ் புது பைக் ஏத்துக்கிறேம்மா.
அதுக்கு ஆ
வீர சாத்து நாய் விட்டு மூட போகுது.
அதுக்கு யார் விட்டு தாலி அரைக்கு எடுத்துட்டு போன?
அதனால டிவி கட்டி
ஏன் தாலி தான் கட்டிச்சா?
எப்படியா சும்மா தான்
டேய் கொடுறா அத்தை. உன்னை எங்க வைக்கணுமா அங்க வைக்க இதெல்லாம் இருக்குமா? எடுத்து விடாம அடிக்கணும். ஓடு போடா
நான் மே நான் மேலே வைக்கவா கீழே வைக்கவா?
கீழே வைடா.
எனக்கு கீழே தான் எட்டும்.
யா
எனக்கு சாவி துரு பிடிச்சி போக்குதும்மா.
ஆ
வாயில குத்தினா அப்படியே விட்டுடுவேன் நான் சாவிய.
என்னத்த சாவி எங்க எங்க எடுத்துன்னு ஓடு.
சாவி
டேய் எல்லாத்தையும் கைட்டியா? எல்லாத்தையும் கைட்டேன். எல்லாம் அரை லட்சம் தானே?
ஆமா வேணாண்டி உன்னை
நீ அவன் பத்துது. டேய் போடு கைட்டியா? டேய் அவ எங்க ஓடுறா? கோயில் இருந்து தேர் வெளி போன கடைசியில எங்க வரும்?
ஆ ஆமாம், இங்கே தான் வந்தாகணும்.
கோயிலுக்கு தானே வர்றான். அவ எங்க தான் வந்தாவனா? விட்றா அவளை.